Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ லண்டன் போகிறதுக்கு முன்னாடி வந்து எதிர்கட்சி நாகதான் சொல்லிட்டு அவர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு இருந்தாலும், இப்போ எடப்பாடி அவர்களை வந்து இவ்வளோ கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்கிறார்.
ம்
அவருடைய பதவியில இருந்து ஒரு தற்குறிங்கிற அளவுக்கு வந்து அவர் பேசியிருக்கிறார். ஒரு மூத்த தலைவர், முன்னாள் முதல்வர், இவரை வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுறாரேங்கிறது வந்து இப்போ அதிமுகவினரிடம் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தாலும், இவங்க மற்ற மூத்த அமைச்சர்கள், இந்த நிர்வாகிகள் எல்லாம் கூட ஆக்ஷன் முத கொண்டு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பண்ணி காமிச்சிட்டு போறாரு.
ம்
இப்போ அதிமுகவை பின்தள்ளுறதா அவரோட செயல்பாடுனா, இந்த தனி வெஞ்சன்ஸ் இருக்க மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. ஒவ்வொருத்தரையும் குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்றதுங்கிறத வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அது பெருசா பாதிக்கப்பட்டாராங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
யார் அண்ணாமலை அவர்கள் பாதிக்கப்பட்டார் அப்படின்னு.
அண்ணாமலை அவர்கள்
ஏன்னா அதிமுகவில இருந்து அவங்க பாஜகவில இருந்து கூட்டணியில இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமாவே அண்ணாமலை அவர்களுக்கு பெரிய அழுத்தம் இருக்கு. அது நமக்கு வெளியில தெரியாம இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய அழுத்தம் இருக்கு. ஆஹ் ஏன் வந்துட்டு இவர் இந்த மாதிரி பேசினார், இவர் கொஞ்சம் நாவடக்கத்தோட இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே அண்ணாமலை அவர்கள்.
யாரும்
ஏன்னா தோல்வின்னு வந்ததுக்கு அப்புறமாவே தமிழிசை அவர்கள் சொல்லும்போது கூட்டணி என்பது ஒரு உத்தின்னாங்க. அதாவது உத்தி அப்படின்னு சொல்லும்போது அதை எந்த அளவுக்கு கொடுக்கணும், அப்போ கூட்டணியில நம்ம தவற விட்டுட்டோம், அப்போ அந்த ஓட்டுகளையும் இந்த ஓட்டுகளையும் சேர்த்து வச்சிருந்தா நம்ம இந்நேரம் எங்கேயோ போயிருப்போம், அப்போ திமுகவுக்கு வந்து கொஞ்சம் டஃப் கொடுத்துருக்கலாம். கேரளாலையும் ரொம்ப அடி வாங்கிடுச்சு, சென்னை தமிழ்நாட்டிலையும் பயங்கர அடி, அது ரொம்ப பெரிய ஒரு அவமானமா இருக்கு. இத்தனைக்கும் அயோத்தியா கோவில் கட்டின அந்த இடத்துலயே உத்தரப்பிரதேசத்திலேயே பயங்கர அடி. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுல கொஞ்சமாவது வந்திருந்தா சரி நம்ம கால் ஊன்றி இருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு பிறந்திருக்கும். அடுத்தடுத்த தேர்தல்கள்ல நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு வருவோம், அடுத்தது ஒரு எதிர்கட்சி தலைவராவது வருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அது எதுவுமே இல்லையே. இப்ப கூட யோசிச்சு பாருங்க, ஆஹ் பாஜகவினுடைய மேலிடம் என்ன நினைக்குது, இப்போ இருபத்தி ஆறுல வரக்கூடிய தேர்தல்ல நாங்க தான் வந்துருவோம் அப்படின்னு நினைக்குது. எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டா பதில் இல்லை. எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா இல்லை. அப்போ இவங்களா வந்துட்டு அந்த நானூறு ஜெயிச்சிடுவோம்னு வாங்க, ஜெயிச்சிடுவோம் அப்படின்னாங்க இல்லையா, அதை வச்சு இந்த ஊடகத்துல எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சர்வே எடுத்தாங்க, இப்படி வந்துருச்சு வந்துருச்சுன்னு ஒரு தப்பான அறிக்கைகளை கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா. அந்த மாதிரி இருபத்தி ஆறுல வந்துட்டு நாங்க பெரும் அளவுல வந்து வந்துருவோம், அதை வந்து ஓயாம அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அப்போ அந்த மாதிரி சொல்லும் பொழுது இவங்க எதிர்கட்சியா இருக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு எவ்வளோ பெரிய இதுவா இருக்கும் இல்லையா, பலவீனமா இருக்கும்.
ஏதோ தேசிய கட்சியா இருக்கக்கூடிய ஒரு கட்சி இந்த மாநிலத்துக்குள்ள வந்ததே நம்ம தான் காரணம். நம்ம தோள்ல உட்கார்ந்து சவாரி பண்ணி தான் இந்த மாநிலத்துக்குள்ளேயே நுழைஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, நம்மளே ஒன்றும் இல்லை, நம்மளே வந்து டெபாசிட் இழந்துருவோம், கட்டுத்தொகையை இழந்துருவோம் அப்படின்னு பேசுறாங்கன்னா அப்போ இவங்களுக்கு எவ்வளோ ஆணவம் இருக்கும் அப்படின்னு தான் இப்போ அவங்களும் வந்து பேச தொடங்குறாங்க. அப்போ இவங்களை வந்து வளர விட்டா நம்முடைய வளர்ச்சி அப்படின்றது இன்னும் ரொம்ப மோசமாயிடும். அப்போ இவங்க பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதிலடி கொடுக்காம இருந்துட்டோம்னா மக்களுக்கு என்ன புரியும்னா, ஓ அப்போ பாஜக சொல்றது சரிதான் போல இருக்கு அப்படின்ற ஒரு இது மனநிலை வந்து மக்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ வரக்கூடிய ஓட்டு கூட வராம போறதுக்கான அத்தனை சாத்தியங்களும் இருக்கு. ஆனால் நம்ம களத்துல நிக்கிறோம், இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது இது எல்லாமே தான். இப்போ நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னு சொன்னா, நம்ம மேல ஒரு விமர்சனம் வருது அப்படின்னா நம்ம உடனடியாக பதில் விமர்சனத்தை சொல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு நிலையில இன்னைக்கு அதிமுகவினர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்க, எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை தொடங்கி அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு முதல்வர் ஆறார். முதல்வர் ஆனதுல இருந்து அவர் இறக்குற வரைக்கும் வேற யாராலையும் முதலமைச்சரா வரவே முடியல. அவர் இத்தனைக்கும் படுத்த படுக்கையில இருந்தே ஜெயிச்சிட்டார் அப்படின்றது தான் வரலாறு. அப்படிப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல கட்டுத்தொகை டெபாசிட்டே இழந்து இருக்குது அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அது சரிவுகளை சந்திச்சிருக்குன்றத யோசிங்க, சரியா? அப்போ இந்த சூழல்ல அவங்களுக்கு எவ்வளோ கொந்தளிப்பா இருக்கும் அந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு. ஐயோ நம்ம தலைவன், புரட்சி தலைவன் எப்படி தொடங்கினார், நம்ம புரட்சி தலைவி அம்மா எப்படி எடுத்து வளர்த்து எடுத்துட்டு வந்தாங்க, கடைசியில இந்த மாதிரி ஆயிடுச்சு, இதுக்கெல்லாம் காரணம் இவங்க தானே அப்படின்ற அந்த குமுறல் இப்போ தலைவர்கள் வழியாக வெளியில வந்து தெரியுது. அதை வந்துட்டு தாக்குதலா இன்னைக்கு வந்து நம்ம பார்க்குறோம். அப்போ இவர் ஒரு தாக்குதலை, அண்ணாமலை அவர்கள் ஒரு தாக்குதலை கொடுக்கும்போது இவங்க எதிர்வினை ஆட்டுறாங்க, எதிர் தாக்குதல் நடத்துறாங்க. அதுதான் இன்னைக்கு சூழல்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இதை வச்சே வந்துட்டு நாமளும் லைம் லைட்ல இருக்கிறோம் அப்படின்னு இவர் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிக்கிறார். அதனால நம்மளும் வந்துட்டு இதுல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தலைவர் தான், தலைவர் தான். ஏன்னா நம்ம பேச பேசு பொருளாக இருக்கிறோமே, நம்மளை பத்திரிகையில போடுறாங்க, ஊடகத்துல காட்டுறாங்க, காணொலியில போயிட்டு இருக்கோம். அதனால நம்மளும் தலைவர் தான், ரவுடி தான், ரவுடி தான் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு.
இப்போ ரெண்டு எதிர்கட்சி தலைவர்களும் மோதிக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், ஆனால் இப்போ வந்து லீடிங்ல போகிறது பாஜகங்கிற மாதிரி தானே தெரியுது. இப்போ பாஜக வந்து பேசும்பொழுது, இப்போ மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசும்பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து அதிமுக நான்காம் இடம் கூட வராது அப்படிங்கிற அளவு தான் சொல்றாரு. நாங்கள் தான் ஜெயிப்போம்னு சொன்ன மாதிரி பெருசா தெரியல.
அதாவது இது வந்து உளவியல் ரீதியான ஒரு பாதிப்பை உண்டாக்குறதுக்காக தான் இந்த மாதிரி பேசுறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று திமுக இல்லாட்டி அதிமுக, இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி. அப்போ அதன்படி பார்க்கும் பொழுது திமுக ஜெயிச்சிடும்.
அப்போ அதிமுக வந்து எதிர்கட்சியா வரணும். எங்க அதிமுக வந்து எதிர்கட்சியா வந்துட போதோ அப்படின்ற ஒரு அச்சத்தின் காரணமாக அந்த ஓட்டுகளை எல்லாம் நம்ம சிதைச்சிருவோம். அதை சிதைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த பிம்பத்தை உடைக்கணும். அந்த பிம்பம் யார்? இப்போ எடப்பாடியார் அவர்கள் தான் அந்த பிம்பமா இருக்கிறாரு. ஏற்கனவே அதிமுகவுக்குள்ள பல்வேறு குளறுபடிகள், ஒரு பக்கம் சசிகலா அம்மையார் வெளியேற்றிட்டாங்க, ஒரு பக்கம் தினகரன் அவர்கள் போயாச்சு, ஒரு பக்கம் ஓபிஎஸ் அவர்களை உள்ளேயே நுழைய முடியல. இப்போ இந்த மாதிரி பலகீனப்பட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல இவர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு தலைவராக இருக்கிறார். ஏன்னா செயற்குழு கூட்டத்துல கூட, அவசர செயற்குழு கூட்டத்துல இந்த மாதிரி இணையறதை பத்தியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தாரு. பேசல போல இருக்கு பெருசா. இப்போ இந்த சூழல்ல இவர் இப்போ வந்துட்டு ஒரு தலைவனாக ஒரு பிம்பத்துல வந்து இருக்கிறார், ஒரு காட்சியா நிற்கிறார். இப்போ இந்த காட்சியை உடைக்கணும். எப்படி உடைக்கிறது? அதனால இவங்க வந்துட்டு நாலாவது இடத்துக்கு போயிடுவாங்க. அப்போ ரெண்டாவது இடத்துக்கு யார் வர போறாங்க அதை இன்னும் சொல்லலை. அப்போ இவங்களுடைய ஆசை என்னன்னா அதிமுகவை ஒழிச்சு கட்டணும். இப்போ எந்த கட்சியில இவங்க கூட்டணி வச்சு இந்த மாநிலத்துக்குள்ள நுழைஞ்சாங்களோ கடைசியில நன்றி கெட்டத்தனமாக அந்த கட்சியே வந்துட்டு நாலாவது இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்சா இவங்களெல்லாம் மக்கள் மன்னிப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. ஏன்னா ரெட்டை இலைன்னு சொன்ன உடனேவே ஒவ்வொருத்தருக்கும் அந்த எம்ஜிஆருடைய முகம், ஜெயலலிதா அம்மையாருடைய முகம் அப்படின்னு ஞாபகத்துல வந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த மக்கள்லாம் நிச்சயமாக அண்ணாமலை அவர்களை மன்னிக்கவே மாட்டார்கள். அதான் நிதர்சனம்.
இப்போ மக்கள்ல இருந்து அரசியல் கட்சி தலைவர் வரையுமே கூட பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சதுதான் வந்து தப்பு அப்படிங்கிறது வந்து சொல்லியிருந்த நிலையில கூட, ஆனா ஏன் இன்னும் அதிமுகவினர் வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க?
அது அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வந்து இன்னும் நான் கொச்சையா சொல்லணும் அப்படின்னா எலும்பு துண்டுக்கு ஆசைப்படக்கூடிய நாய்கள் போலத்தான் இருக்கிறாங்க. ஏதாவது அங்கேருந்து ஒரு ஆதாயம் கிடைச்சிடாதா? இப்போ மத்தியில ஒன்றியத்துல வந்து அவர்களுடைய ஆட்சி இருக்கிறதுனால ஏதாவது ஒரு நன்மை வந்து நமக்கு நடந்துடாதா அப்படின்ற ரீதியில எதிர்பார்க்கறதுனாலதான் இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஒரு பெரிய குற்றச்சாட்டு உண்டு. என்னன்னா அதிமுகவுல சில இடங்கள்ல அந்த மக்களுக்கே தெரியாத வேட்பாளர்களை நிறுத்தி விட்டார்கள். யார் காரணம்னா இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் தான் காரணம் அப்படின்றத வெளிப்படையாவே பேசிட்டாங்க. அதனால அந்த நபர்களுக்கு தான் எப்படியாவது அங்க போயிட்டு ஏதாவது ஒரு ஆதாயம், மக்களுக்காக இல்லை நமக்காக அப்படின்ற ஒரு நிலையில இன்னைக்கு போயிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு அந்த கட்சியினுடைய பெரிய சீரழிவுக்கு காரணம். இதையெல்லாம் மீட்டு தான் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் அவர்கள் களம் இறங்கியிருக்கிறார். காலம்தான் பதில் சொல்லணும்.
இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து என்னதான் முன்னெடுத்து இப்போ கட்சியை மீண்டும் மீட்கணும் அந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபட்டாலும் இப்போ பாஜக வந்து அதிமுகவை அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கு, அதை டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாலும் இப்போ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தானே சண்டை வர வேண்டியதாக இருக்கும், இல்லை பிரச்சனை போகணும், அவங்க தானே எதிர்கட்சி, ஏன் இவங்க நடுவில் வந்து இந்த மாதிரியான ஒரு குழப்பங்களை ஏற்படுத்துறாங்க? எதிர்கட்சியும் ஆளும் கட்சிக்கும் பிரச்சனை இருந்ததுன்னா ஓகே, இப்போ மூணாவது இப்போ பாஜக வந்து நாங்கள் தான் எதிர்கட்சின்னு காமிச்சிக்கிறாங்க அப்படின்னாலும் இவங்க வந்து திமுகவை சீண்டது இல்லை வந்து திமுக அட்டாக் பண்ணாத, இல்லை தீண்டும் திமுக கூட போட்டிக்கு போடுறதுக்கு தயாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
அதாவது இப்போ அவர் லண்டன் போறார் இல்லையா, லண்டன் அனுப்பப்படுகிறாரா, நிர்பந்திக்கப்பட்டாரா, இது எதுவும் நமக்கு தெரியல. இப்போ அவர் போடக்கூடிய சண்டையை வச்சு பார்க்கும் பொழுது இவர் லண்டன் போவதற்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறார். ஏன் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறார்? தேவையில்லாம அதிமுகவை பேசினதுனால. அந்த கோபத்தை தான் மறுபடியும் இவர் காட்டுறார். அதனால இப்போ நான் இங்கேயே இருந்திருப்பேன், நான் இங்கேயே இருந்து மற்ற வேலைகளை பார்த்துருப்பேன், இன்னும் கூட மேலிடத்துக்கு வந்து நான் தான் நான் தான்னு சொல்லியிருப்பேன். ஆனா என்னை இன்னைக்கு வந்து பேக் பண்ணி மூட்டை கட்டி அனுப்புறாங்க. லண்டனுக்கு போயிட்டு ஒழுங்கு மரியாதை என்னை படிச்சுட்டு வா அப்படின்னாங்க. உண்மையிலேயே படிக்க தான் போறாரா எது? ஏன்னா இருபதாயிரம் புத்தகங்களை படிச்ச ஒருத்தரை நீங்க லண்டன்ல அனுப்பி என்னங்க படிக்க வைக்க போறீங்க? எனக்கு தெரியல. இருபதாயிரம் புத்தகங்கள் படிச்சேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்றார். அப்போ எத்தனை வருஷத்துல எப்-, எப்படி படிச்சிருப்பாருன்னே தெரியல நமக்கு. இந்த குறுகிய காலகட்டங்கள்ல இருபதாயிரம் புத்தகங்களை படிச்சுட்டேன் அப்படின்றார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் வெளிநாட்டுக்கு போய் அந்த லண்டன் பல்கலைக்கழகத்துல என்ன பாடத்தை படிச்சுட்டு வரப்போறாரு, என்ன அரசியலை கத்துக்கிட்டு வரப்போறாரு? களத்துல இருக்கிறத விட, அதாவது நம்ம பிராக்டிக்கல்னு சொல்லுவோம், பிராக்டிக்கலை விட தியரியில என்ன இருக்க போகுது? உலக அரசியலுக்கும் இந்திய அரசியலுக்கும் வித்தியாசம் இருக்கே, அதையெல்லாம் எப்படி அவரு சமன்படுத்த போறாரு? இதுக்கெல்லாம் பதிலே இல்லை. அப்போ இவரை இங்க இருந்து அங்க அனுப்புறதே நிர்பந்தத்தின் பெயரால். அந்த நிர்பந்தத்துக்கு யார் காரணம்? அதிமுகவினர் தான். அதனால நம்ம போறதுக்கு முன்னாடி நமக்கு எவ்வளவு குமுறல் இருக்கோ அதையெல்லாம் கொட்டிட்டு போவோம்டா அப்படின்னு போறாருன்னு எனக்கு தோணுது. உண்மையா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, இவர் இப்படி அனுப்பப்படுவதற்கே இந்த கட்சி கூட்டணியில இருந்து போயிட்டாங்க இல்லையா, அதுதான் காரணம். அதனால அவங்க இந்த மாதிரி அனுப்புறதுனால அவங்க மேல இருக்கக்கூடிய வெறுப்பைத்தான் இந்த மாதிரி அப்படியே நெருப்பு கக்குற மாதிரி இவர் வந்து கக்கிட்டு இருக்காரு. அதனால இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தா எதிர்கட்சி தலைவராக எடப்பாடியார் அவர்கள் உடனடியா குரல் கொடுப்பார். இப்போ ப-, பிரச்சனை இல்லாத பட்சத்துல பிரச்சனை செய்யறவங்க கிட்ட எதிர்வினை ஆற்றிக்கிட்டு இருக்கார். அதுதான் இன்னைக்கு நடக்குது.
அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ லண்டன் போகிற நிலையில வந்து நான் லண்டன் போயிட்டாலும் என்னோட இதயம் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குங்கிற அளவுக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இப்போ ஆனால் இப்போ இது வரைக்கும் பத்திரிகையாளர்கள்லாம் சந்திச்சு தொடர்ந்து வந்து இவ்வளோ கருத்துக்களை வந்து வெளியே சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இவ்வளோ வார்த்தை போர்லாம் நடந்த நிலையில வந்து இப்போ லண்டன் போயிட்டா அவர் எப்படி பேசுவார், நமக்குள்ள எப்படி செய்தி கிடைக்குங்கிற அளவுக்கு வந்து மக்கள்லாம் பார்ப்பாங்களா எப்படி?
அதாவது சொல்லியிருக்காரே, நான் வந்துட்டு அலைபேசி வழியாக பேசுவேன், வேற எப்படியாவது பேசிடுவேன், அப்படியாவது பேசிடுவேன் அப்படின்றாரு. அப்போ இதை வச்சு பார்க்கும் பொழுது அவருக்கும் தமிழ்நாட்டுக்குமான தொடர்பு நிச்சயமாக துண்டிக்கப்பட்டு விடும்.
அதை வந்து சொல்லி அந்த உண்மையை ஜீரணிக்க முடியாம, அந்த உண்மையை ஏத்துக்க முடியாம தான் நான் அங்க இருந்தாலும் கூட அங்கேருந்து நான் சொல்லுவேன், அங்கேருந்து நான் எல்லாமே செய்வேன் அப்படின்னா, அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் தண்டமா, வீணா போனவங்களா, வெத்து வேட்டுகளா? எனக்கு புரியல. அப்போ அங்கேருந்து இவர் சொன்னாதான் அதை வந்து தலைமேல ஏத்துக்கிட்டு ஆ அப்படியே செய்யறங்க அப்படியே செய்யறங்க அப்படின்னு செய்வாங்களா? எனக்கு புரியல. அதனால அவர் அங்க போனதுக்கு அப்புறமா இனி மா ஒழுங்கா அங்கேயே இரு, அவ ஒழுங்கா இருந்தா உன்னுடைய அந்த குட் இதை பார்த்துட்டு குட் கேரக்டர் அந்த நடத்தையை பார்த்து வேணா இங்க கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு மேலிடம் சொல்லியிருக்கோன்னு நினைக்கிறேன். அதனால அங்க போயிட்டு நான் இருந்தாலும் நான் அங்கேருந்து எல்லாத்தையும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க சொல்லுவீங்க, கேட்பாங்களா? பக்கத்துல இருந்து சொன்னாலே கேட்கறது கஷ்டம். எங்கேயோ கடல் தாண்டி பல மைல்களுக்கு அப்பால் இருந்து நீங்க வந்து ஒரு கருத்தை சொல்றீங்க அப்படின்னா அதை கேட்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. என்ன தலைவர் அப்படின்ற அந்த பொறுப்புக்கு பதவிக்கு ஒரு மரியாதை கொடுத்து வேணா கேட்கலாம். அது கூட எந்த அளவுக்கு கேட்பாங்க அப்படின்றது எனக்கு தெரியல.
இப்போ இந்த லண்டன் பயணம் அப்படின்ட்டு பேச்சு ஆரம்பிச்சதுலேருந்து வந்து பாஜக மாநில தலைவர் அடுத்து யார் வரப்போறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருந்தது. இப்போ வந்து இந்த பயணமும் உறுதி செய்யப்பட்டு இப்போ அவர் கிளம்பிட்டாரு அப்படின்னா வந்து இப்போ அடுத்த நிலைங்கிறது தலைமை யாரு அப்படிங்கிற மாதிரியான தானே ஒரு செய்தி இருக்கு.
ஆமா, இது வரைக்கும் அதை பத்தி ஒண்ணுமே பேசல, இன்னும் யாருமே வந்துட்டு வெளிப்படையா சொல்லிக்கல. தமிழிசை அவர்களுக்கு வருமா, அல்லது வந்து வேற யாருக்காவது வருமா, இல்லை ஒருவேளை விஜயதாரணி அவர்கள் ஒண்ணுமே இல்லாம இருக்கிறாங்களே அவங்களுக்கு கொடுத்துடுவாங்களா?
விஜயதார்
இப்போ திடீர்னு பார்த்தா எல் முருகன் அவர்கள் வந்துட்டு நாத்தாக்காவினுடைய ஒருங்கிணைப்பாளர் வழியாக தாக்கப்படுறார். எப்படி இவங்களுக்கு வந்துட்டு தமிழ் சா மண்ணை சாராத ஒருத்தருக்கு நீங்க எப்படி வந்து அமைச்சர் ப பதவியெல்லாம் கொடுக்கலாம், எப்படி வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்குதல்லாம் நடக்குது. மறுபடியும் அவரை கொண்டு வந்து இங்கே, அதனால அவருக்கு வந்து இன்னும் கூடுதல் சிறப்பு செய்யறதுக்காக இங்க போடுவாங்களா? ஏன்னா ஏற்கனவே அவர் மாநில தலைவரெல்லாம் இருந்திருக்காரெல்லாம் பார்க்குறோம். ஒருவேளை அவருக்கே கிடைக்குமா, இல்லை வேற யாருக்காவது கொடுப்பாங்களா, இல்லை ஒருவேளை கே டி ராகவன் அவர்களுக்கு ஏதாவது ஒன்று போகுமா, இல்லை நம்ம எச் ராஜா அவர்களுக்கு என்னன்னே தெரியல. ஒரு பெரிய குழப்பம் அப்படின்றது நிலவுது. இது வரைக்கும் எந்த செய்தியும் இன்னும் வெளியில வரல. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை தமிழிசை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் கொடுக்கப்படலாம் அப்படின்னு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம். அந் இந்த ஒரு அச்சுறுத்தல், இந்த ஒரு குமுறல் தான் அண்ணாமலை அவர்களை இந்த அளவுக்கு பேச வைக்குது. ஒரு முன்னாள் முதல்வரை பார்த்து ஒரு தற்குறி பேசணும் அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்றத இப்பதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
பார்ப்போம் மேம். என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.